Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, டுவெல்த்து ஃபிசிக்ஸில் யூனிட், அதாவது அலகு ரெண்டு, அதாவது அலகு ஆறு, புக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் வால்யூம் டூ. ஓகேவா? வால்யூம் டூவில் ஆறாவது படத்தில் ஒளியியல். ஓகேவா? ஒளியியல் தொகுதி ரெண்டாவது புத்தகம் தொகுதி ரெண்டு, ஒளியியலில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஒளியியல் பாடத்தோட தலைப்பு பார்த்தீங்கன்னா ஒளியியல் அலகு ஆறு, பன்னிரெண்டாம் வகுப்பு ஃபிசிக்ஸில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இருக்க அஞ்சு லெசனுக்குமான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வீடியோஸுமே நம்ம போட்டிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், உங்களுக்கு கார்டுலையுமே வரும். ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொத்தமாக பத்து பத்து லெசனுக்குமான வீடியோஸுமே போட்டிருக்கோம், எல்லாத்தையுமே பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம எல்லா வீடியோத்துலையும் சொல்கிற மாதிரி தான், ஒரு காலம் இருண்ட இருண்டதாக இருப்பதற்கு ஒளி வீச மறுப்பது காரணம் அல்ல, மக்கள் காண மறுப்பதே காரணமாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஜேம்ஸ் ஆல்பர்ட் மிக்சர்ஸ் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அறிமுகம். நம்ம எல்லா இதுலுமே சொல்கிற மாதிரி தான், அறிமுகம் ஃபுல்லாக படிங்க. உங்களுக்கு இந்த பாடம் ஃபுல்லாக புரிஞ்சிட்டு படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அறிமுகம் படிச்சிங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் கதிர் ஒளினா என்ன, எதிரொலிப்பு அப்படின்னா என்ன அப்படின்றதெல்லாம் டூ மார்க்காக படிங்க. ஸோ அது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா, படுகதிர் எதிரொலிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. படுகதிர் கோணம், இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸு டூ மார்க்ஸில் கேட்கலாம். ஸோ அதெல்லாம் படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து எதிரொலிப்பு ஏற்பு ஏற்படும் விலகு கோணம், ஒளி எதிரொலிப்பினால் ஏற்படும் விலகு கோணம் அப்படின்னா என்னென்னு படிங்க. டூ மார்க்ஸ்க்கு வந்து கூட படித்து வச்சிங்க, உங்களுக்கு இதுவாக இருக்கும். சமதள ஆடியும் பிம்பம் தோன்றுதல், இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், இதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து சமதள ஆடியில் பிம்பம் ப பிம்பம் தோன்றுதலின் பண்பு. சமதள ஆடியின் பிம்பம் தோன்றும் சமதள ஆடியில் தோன்றும் பிம்பத்தின் பண்பு அது எப்படி இருக்கும் அப்படின்றத படிச்சுக்கங்க. இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின். நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸு அட்டவணை ஆறு புள்ளி ஒன்று, பொருள் மற்றும் பிம்பங்களின் தன்மைக்கான நிபந்தனைகள், இதை படிச்சுக்கங்க. மெய்பிம்பம், மாயபிம்பம், பொய் பிம்பம், மாய பிம்பம் அப்படின்னா என்ன அப்படின்றதெல்லாம் படிச்சுக்கங்க. இதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டண்டான விஷயங்கள். ஸோ நம்ம நிறையா இதுக்கு முன்னாடி அஞ்சு யூனிட்டுக்குமே போட்டிருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் வந்து வீடியோ செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி குறிப்பு கொடுத்துருக்காங்கன்னா இதெல்லாம் படிச்சுக்கோங்க. படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அடுத்து வந்து கோலக ஆடி அதுனா என்ன, ஏன்னா ஒளியியலில் வந்து கண்ணாடி பற்றி தான் நம்ம நிறையா கொடுத்துருப்பாங்க. அண்மை அச்சு கதிர் ஒளி வீச்சு, இதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு எதெல்லாம் கொஞ்சம் தோணுதோ அதெல்லாம் படிங்க. நாமே இம்பார்ட்டன்ட் வெரி இம்பார்ட்டன்ஸாக இருக்கிற கொஸ்டின்ஸ்லாம் சொல்கிறேன். ஆடி சமன்பாடு, இது அடிக்கடி வரும். ஆடி சமன்பாடு ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், ஸோ அதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் என்ன கொஸ்டின் சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, இதை இதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படின்றது. இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட். அடுத்த கோலக ஆடிகளில் ஏற்படும் பக்கவாட்டு உட்பெருவாக்கம். ஸோ இதெல்லாம் பாருங்கள்.
நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டண்டான வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ இந்த குறிப்புமே படிச்சிங்க, மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, அந்த குறிப்பு படிச்சிங்க. Next very very important question, ஒளியின் வேகம். இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட், ஒளியின் வேகம் இந்த கொஸ்டின் படிச்சுங்க. அடுத்து அதாவது ஒளியின் வேகம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேராகிராஃபில் இருக்கும், அதை படிச்சிங்க. ஒளி வேகத்தை கண்டறிவதற்கான ஃபியூசியஸ் முறை, ஃபியூஸ் ஃபியூசி முறை பியூசி முறை இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின். நிறையா கொஷின் பேப்பர்ஸில் இது வரும். ஸோ அதனால் அதை பார்த்துக்குங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து இந்த படம்லாம் வரைஞ்சி காட்டணும், இந்த சமன்பாடு போடணும், இந்த குறிப்பு படிங்க, உங்களுக்கு கொஞ்சம் புரியும். அடுத்து வெவ்வேறு ஊடகங்களின் வழியே ஒளியின் வேகம், இது கொஞ்சம் தான் இருக்கும், இதை தியரிட்டிக்கலாக படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இது ஒளி விலகல் எண், இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின். ஒளி விலகல் எண்ணுக்கும் அப்படியே கீழே இந்த சம்மு கேட்பாங்க, இந்த சம்முமே பார்க்கணும். ஒளி விலகல் எண்ணா என்னன்னு எழுதிட்டு இது மட்டும் இந்த ஒளி விலகல் எண் அப்படின்னா என்னன்னு மட்டும் கேட்டாங்கன்னா த்ரீ மார்க்கில் வரும். இந்த சம்மு சேர்த்து கேட்டாங்கன்னா ஃபைவ் மார்க்கில் கேட்பாங்க. ஸோ இந்த சம்முமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ அதனால் இந்த சம்முமே பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸ் பார்த்துங்க, வெவ்வேறு ஊடகங்களையும் ஒளி விலகல் எண் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருப்பாங்க. வெற்றிடம், காற்று, கார்பன் டை ஆக்சைடு இதெல்லாம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஒளி பாதை அப்படின்னா என்னென்னு ஒரு டூ மார்க்காக படிச்சுக்கோங்க. டூ மார்க்காக த்ரீ மார்க்கில் கேட்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒளி விலக்கல், ஒளி விலக்கல்ல வந்து லென்ஸ் விதி லென்ஸ் விதிப்படி லென்ஸ் விதி படிச்சுக்கங்க. ஒளி விலக்கல்ல எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ஆறு ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், நிறையா கொஸ்டின் பேப்பர்ஸில் கேட்டிருக்காங்க. ஸோ அதுவுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் இந்த லென்ஸ் விதிப்படி இந்த சமன்பாடெலாம் இந்தாண்ட கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் போட்டு பாருங்கள், இந்த இதுவுமே படிச்சுங்க. நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின், மீளும் கொள்கை மீளா கொள்கை, ஒளி விலகலின் பண்புகள் என்னவாக இருக்கும் அப்படின்றத பாருங்கள், இந்த கொஷின் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து மீள் மீளும் கொள்கை, மீளும் கொள்கை அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் மீளும் கொள்கை அப்படின்னா இப்போ ஒரு பலூன் இருக்குது, அதை நம்ம காற்று ஊதுறோம் அப்படின்னா அந்த காற்று திரும்ப நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது பழைய நிலைமைக்கு வந்துடும். அந்த மீளும் கொள்கை. மீளா கொள்கை அப்படின்னா திரும்ப அந்த பழைய நிலைமைக்கு வராது, அதை நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் இந்த இதை இந்த உங்களுக்கு தெரியுமா அப்படின்றத இதை படிச்சுக்கோங்க. ஒப்புமை விலகல் எண், தோற்ற ஆழம், ஸோ இதெல்லாம் தேவையில்லை. ஸோ உங்களுக்கு வேணும்னா டூ மார்க் அளவு கூட படிச்சுக்கோங்க, தப்பு இல்லை. நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா, அந்த பாக்ஸ் பார்த்துங்க. அந்த பாக்ஸ் பார்த்துட்டு முழு அக எதிரொலிப்பின் விளைவுகள். நெக்ஸ்ட் கொஷின், முழு அக எதிரொலிப்பின் விளைவுகள் ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், தியரிட்டிக்கலாக தான் இருக்கும். ஸோ அதை படிச்சுங்க. அதிலே கொஞ்சம் நம்ம இம்பார்ட்டண்ட்டாக என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போனோம் அப்படின்னா பேஜ் நம்பர் இருபத்தி மூணில் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். எங்கன்னா மாறா வெளிப்படுகிற ஒரு ஒளி அப்படின்ற இங்கே ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் இம்பார்ட்டன்ட்டு இந்த இடத்துல. அதிலிருந்து என்று பெயர் அப்படின்னு சொல்லிட்டு வரும் பாருங்கள்.
லென்ஸ் சாரளம் என்று பெயர்னு சொல்லிட்டு வருது பார்த்தீங்களா? இதுதான் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ இது வந்து ஒரு த்ரீ மார்க்கா டூ மார்க்கில் கேட்க அதிகமாக சான்ஸ் இருக்குது. ஓ அடுத்து வந்து ஒளி ஆர ஒளியூட்டல் சார லென்ஸ், இதை பற்றி தான் இப்போ பார்த்தோம். அதுதான் அந்த டூ மார்க்கு. ஸோ அது ஃபுல்லாக படிங்க, ஃபுல்லாமே கூட படிங்க. எஸ், ஃபுல்லாமே படிங்க. ஏன்னா நெக்ஸ்ட் பேஜ்லையுமே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு இந்த படம் வரையணும், சமன்பாடெலாம் போட்டிங்கன்னா இது ஃபைவ் மார்க்ஸுமே கேட்கறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஸோ இது பார்த்திங்க. அடுத்து வந்து ஒளி இழைப்பின் ஏற்றுக்கோணம், இதுவுமே ஒரு five mark question, very very important question. இந்த ஒளி ஒளி இழைப்பின் ஏற்றுக்கோணம் ஒரு important five mark question. So இதை படிச்சுக்கோங்க. இது கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி தான் இருக்கும், பட் படித்தா ஈஸியாக தான் இருக்கும், படித்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட் பேஜில் நம்மளுக்கு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உடற்குழாய் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் சம்மு ஆறு புள்ளி பதினொன்று ஒரு இம்பார்ட்டன்ட் சம்மு. நிறையா கொஷின் பேப்பர்ஸில் இதை கேட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் லென்ஸ் உருவாக்குபவரின் சமன்பாடு, லென்ஸ் சமன்பாடு. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டில் இருக்குது. லென்ஸ் குவிய லென்ஸ் மற்றும் முதன்மை மற்றும் இரண்டாம் குவிய புள்ளிகள், இது வந்து அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுங்க அதை படித்து. நெக்ஸ்ட் வந்து முதன்மை குழி அதெல்லாம் கொடுத்துருக்காங்க, படித்து தெரிஞ்சுங்க. லென்ஸ் உருவாக்குபவரின் சமன்பாடு மற்றும் லென்ஸ் சமன்பாடு, இது very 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 important five mark question. நிறையா கொஸ்டின் பேப்பர்ஸில் இதை நான் பார்த்துருக்கேன். ஸோ பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டில் இது இருக்குது. முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. லென்ஸ் மெ மெல்லிய லென்ஸ் பக்கவாட்டு உருப்பெருக்கம், இதுவுமே வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். ஸோ இதுவுமே பார்த்துக்குங்க, இதுவுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்து வந்து நெக்ஸ்ட் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஒரு இது கேமரா கொடுத்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்துக்குங்க. ஓகேவா? சிந்தனை துளிகள் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒன்று கொடுத்துருக்காங்க, இதையுமே படிங்க, சிந்திக்கிற அளவுக்கு நல்லா இருக்கும். அடுத்து வந்து very very important question page number நாற்பத்தி ஒன்றில் இருக்குது. என்ன அப்படின்னா இந்த முப்பட்டகம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்க. முப்பட்டகம் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். முப்பட்டகம் ஏற்படுத்தும் திசை மாற்று கோணம், முப்பட்டகம் ஏற்படுத்தும் திசை மாற்று கோணம், very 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 important five mark question. So இப்போ சிக்ஸ்த்து லெசன்லேருந்து ஒரு ஃபைவ் மார்க் கொஷின் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கொஷின்ஸ் தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அந்தளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் இது. ஸோ இது பார்த்துங்க, முப்பட்டகம் ஏற்படுத்தும் திசை மாற்று கோணம், இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து வந்து சிறும திசை மாற்று கோணம், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுக்குங்க. முப்பட்டகம் ஒளிவிலகல் எண், ஓகே, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுக்கோங்க. ஆனால் அந்த முப்பட்டகம் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். நெக்ஸ்ட் நான் வந்து சிந்தனை துளிகள்னு சொல்லிட்டு இங்கே கொஞ்சம் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அந்த பாக்ஸ் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சூரிய ஒளி சிதறல் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த உங்களுக்கு தெரியுமா, இது ஃபுல்லாக படிச்சிங்க, இது உங்களுக்கு தேவைப்படும். நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு இன்னும் நிறைய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருக்குது. இந்த பேஜ் இந்த பாடம் தான் இருக்கிறதுல எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெரிய பாடம், நூறு பக்கம் கிட்ட இருக்குது. ஸோ அதனால் இதில் நிறைய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருக்குது, பாருங்கள். இதுக்கு முன்னாடியுமே நம்ம ந மொதல் அஞ்சு யூனிட்கான இதுவுமே போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்துக்குமான இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸுமே போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை உங்களுக்கு வேறு எதனா சப்ஜெக்ட்ஸில் வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் செக்ஷன்ஸில் சொல்லுங்கள், நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போட்டுருவோம். நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் அறுபத்தி ஒன்றில் நீரின் மீது படர்ந்திருக்கும் எண்ணெய் படலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க, அது படிச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ஒற்றை பிளவில் ஏற்படும் விளிம்பு விளைவு. பக்கம் நம்பர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு. ஓகே, அறுபத்தி நாலில் ஒற்றை பிளவில் ஏற்படும் விளிம்பு விளைவு. இதில் வந்து பி புள்ளியில் சிறுமை ஏற்படுவதற்கான நிபந்தனை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருசாகவே இருக்குது, இதை படிச்சுக்கங்க, ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். அதுக்குமே நமக்கு வந்து இங்கே மேலே வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க, குறிப்பு குறிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த குறிப்பெல்லாம் படிச்சுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பிரேலன்ஸ் தொலைவு. நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்ப்போம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. Next important question page number எழுபத்தி ஒன்பதில் இருக்குது. எழுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்பதில் பூஸ்டர் விதி, வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின். எழுபத்தி ஒன்பதாவது பக்கத்தில் இருக்குது பாருங்கள். பூஸ்டர் விதி very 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 important question. So அதை படிச்சுக்கங்க. பூஸ்டர் விதிக்கு ஒரு சம்முமே கொடுத்துருக்காங்க, அந்த சம்முமே பார்த்துக்குங்க. அந்த சம்முமே இது. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நிறைய இம்பார்ட்டன்ட் கொஷின் வருது. இரட்டை ஒளி விலகல் மூலம் த இரட்டை ஒளி மூலம் தகவல் ஆய்வு. அதில் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒளியின் செயல்புரியும் படிவங்களின் வகைகள், இது ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பேராவுமே ஃபுல்லாக படிச்சுங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிக்கோல் பட் பட்டகம், இதுவுமே very very important question. Nicol பட்டகம் என்பதும் ஒரு very very important question. So அதுவுமே படிச்சுங்க. நிக்கோல் பட்டகம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தே இது வந்து இதில் தான் வரும், என்னென்னா தியரிட்டிக்கலாக தான் இருக்கும். ஸோ அது நிக்கோல் பட்டகத்தின் பயன்கள், இது வந்து important question. Two mark or three மார்க்ஸை தனியாக கேட்கலாம், இல்லை ஃபைவ் மார்க்கில் கேட்கலாம். நிக்கோல் பட்டகத்தின் குறைபாடுகளும் கேட்பாங்க, தனியாகவே கேட்பாங்க. ஸோ அதுவுமே படிச்சுக்கங்க. நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா எளிய நுண்ணோக்கி. எளிய நுண்ணோக்கி பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டில் இருக்குது. எளிய நுண்ணோக்கி ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின், அதுவுமே பார்த்துக்கங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம், நெக்ஸ்ட்டு கொஷின் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய நம்ம ஸ்கிப் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஆல்ரெடி நான் நிறைய கொஷின்ஸ் இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டேன். ஸோ இதுக்கு மேலேயும் சொன்னோன்னா உங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய இது பண்ணிட்டோம். ஸோ அதனால் இந்த நுண்ணோக்கியின் எளிய அமைப்பு தான் லாஸ்ட்டு கொஷின். ஸோ அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இருக்குது, உங்களால் எந்த அளவுக்கு படிக்க முடியுதோ எஃபெக்ட் போட்டு படிங்க. ஏன்னா நம்ம டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறோம், முடிஞ்ச அளவுக்கு நிறையா படித்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான், பாட சுருக்கம் வந்துடும் லாஸ்ட்டாக. பாட சுருக்கம் வந்துடுச்சு அப்படின்னா முடிஞ்சிருச்சு, பாடமே முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு புக் பேக் கொஷின்ஸ்க்குலாம் ஆன்சர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெரியல அப்படின்னா கே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போடலாம். வேறு என்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கே கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக போகிறேன். வேறு என்ன சப்ஜெக்ட்டில் உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் கே கமெண்ட்ஸில் கேளுங்க, நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போட ரெடியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு செவன்த்து பாடம் கதிர்வீச்சு மற்றும் பருப்பொருளின் இருமை பண்பு. இதுக்கான இந்த வீடியோக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த டுவெல்த்து ஃபிசிக்ஸில் ஃபஸ்ட் யூனிட்லேருந்து டென்த் யூனிட் வரைக்கும் மொத்தமாக நம்ம கவர் பண்ணி போட்டோம், இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பாருங்கள். ப்ளேலிஸ்ட்க்கான லிங்க்ஸ் உங்களுக்கு எண்ட் ஸ்க்ரீனுமே ப்ளேலிஸ்ட் ஷோ ஆகும். ஸோ வேறு என்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கே கமெண்ட்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது போல் நிறைய மோர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா உங்கள் லைஃப் ஜேர்னியில் நம்ம சேனல் ரொம்ப இம்பார்ட்டண்டான இதுவாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதை செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அத்தனை நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பீங்கன்ற ஒரு நல்ல நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிக்கிறேன். நன்றி, பை பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மேல்நிலை இரண்டாம் ஆண்டு இயற்பியல் செய்முறை, அதாவது ப்ராக்டிக்கல் பற்றி அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம இந்த பன்னிரெண்டாம் வகுப்பு இயற்பியலில் இருக்க பன்னெண்டு பதினோரு பாடங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ் வீடியோஸ் போட்டிருக்கோம். அதுக்கான பிளேலிஸ்ட் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எண்ட் ஸ்க்ரீனுமே பிளேலிஸ்ட் ஷோ ஆகும். ஸோ அதை பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ மேல்நிலை இரண்டாம் ஆண்டு இயற்பியல் செயல்முறையை பார்க்கலாம். செயல்முறை அப்படின்னா என்னென்னா ப்ராக்டிக்கல், அதாவது நம்ம செஞ்சு காட்டணும், அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் சோதனை பட்டியல்னு சொல்லிட்டு நமக்கு நிறையா கொடுத்துருக்காங்க, பத்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மீட்டர் சமண சுற்றை பயன்படுத்தி கம்பி சுருள் செய்யப்பட்ட பொருளின் மின்தடை எண் கண்டறிதல். இது வந்து நம்ம செஞ்சு காட்டணும், அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து வந்து அங்கே எக்ஸாம் மாதிரி எழுத சொல்லுவாங்க, அதை வந்து நோக்கம் எழுதணும். நோக்கம் வந்து மீட்டர் சமண சுற்றை பயன்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ள கம்பி சுருள் செய்யப்பட்ட மின்தடையை கண்டுபிடித்தல், கண்டறிதல்னு இருக்கும் கொஷினில் நம்ம கண்டுபிடித்தல் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி எழுதிக்கலாம். அடுத்து தேவையான கருவிகள் என்னென்ன தேவை, இந்த வாய்ப்பு அந்த ஃபார்முலா யூஸ் கண்டிப்பாக எழுதணும், அந்த ஃபார்முலா ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து இந்த படம் வரைஞ்சி காட்டணும்.
இந்த படத்தோடைய ஒரு சும்மா வரைஞ்சி கேட்டால் போதும். செய்முறை என்னென்னலாம் செய்ய போகிறோம் அப்படின்றது இதில் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நம்ம எழுதிக்கணும். இதெல்லாம் எழுதிட்டு காட்சி பதிவு அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொஞ்சம் எழுதணும். இங்கே என்ன ரிசல்ட் வருதோ அந்த ரிசல்ட் இந்த டேஷில் எழுதணும். அடுத்து இந்த அட்டவணையெல்லாம் போடணும், கால்குலேஷன் போடணும் இதுக்கெலாம். அடுத்து ரெண்டாவது அட்டவணை இருக்குது, இதுக்கெல்லாம் கால்குலேஷன் போடணும். கணக்கீடு ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு என்ன முடிவு வருதோ அதை இந்த இடத்துல எழுதணும். நெக்ஸ்ட் ரெண்டாவது இது டேன்சன் கால்வானாமீட்டரை பயன்படுத்தி புவி காந்தப்புலத்தின் கிடைத்தள கூறு கண்டறிதல். இதுலுமே எதுவுமே நோக்கம், தேவையான கருவி, வாய்ப்பாடு இதெல்லாமே எழுதணும். எல்லாத்துலேயுமே ஃபார்முலா ரொம்ப முக்கியம். அடுத்து விளக்கப்படம் இது நம்ம வரைஞ்சி காட்டணும். இது செய்முறை என்னென்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பண்ணுறது. காட்சி பதிவு இந்த அட்டவணையை ஃபில் பண்ணணும். இதுக்கு வந்து ஒரு ஃபார்முலா இருக்கும், இந்த அட்டவணை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு உங்கள் ஸ்கூல்லே சொல்லித் தருவாங்க. சொல்லித் தரல கே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம நான் நானே அதை எப்படின்னு சொல்கிறேன். அடுத்து மின்னிழுக்குமானியை பயன்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ள மின்கலனின் மின்னிழுக்கு விசையை ஒப்பிடுதல். இதுக்குமே நோக்கம் எழுதணும், தேவையான கருவிகள் என்னென்ன கருவிகள்லாம் தேவைப்படும் அப்படின்னு வாய்ப்பாடு இது ரொம்ப முக்கியமானது, இது எழுதணும். படம் வரையணும், செய்முறை எதே மாதிரி இருக்கும். அடுத்து இந்த அட்டவணையும் போடணும், முடிவு வந்து எழுதணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து முப்பட்டக பொருளின் ஒளி விலகல் எண் கண்டறிதல். இதுவுமே நம்ம எல்லாமே எழுதணும். நோக்கம், தேவையான கருவி, வாய்ப்பாடு, விளக்கம், விளக்கப்படம் விளக்கப்படம் செய்முறை எல்லாமே எழுதணும். சிறும கோட்டை கண்டறிதல் எல்லாமே எழுதணும். மொத்தம் ப்ராக்டிகல்ஸ்க்கு உங்களுக்கு மூணு கொஷின்ஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். மூணு கொஷின் இல்லை ரெண்டு கொஷின் கொடுத்துட்டு எதனா ஒன்று எழுதுகிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் எல்லாமே படிச்சுட்டு போகணும். அடுத்து அஞ்சு ஆறு, ஸோ எல்லாத்துலேயுமே அதே தான், திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தால் டைம் தான் ஆகும். ஸோ அதனால் நான் ஈஸியாக முடிச்சுக்கிறேன். மொத்தம் பத்து இருக்கும். பத்துக்குமே நீங்கள் என்னென்ன எழுதணும் அப்படின்றத தான் ப்ராக்டிக்கல். ப்ராக்டிக்கல்லாம் வந்து உங்களை லேபுக்கு இட்டுட்டு போய்ட்டு இதெல்லாம் என்னென்ன இருக்கோ இந்த ஸ்டெப்ஸ்லாம் அதை அப்படிலாம் உங்களை செய்ய சொல்லுவாங்க. ஸோ உங்கள் உங்கள் ஸ்கூலில் இந்த லேப்லாம் இட்டு போய் செய்ய சொல்கிறாங்களா இல்லையா அப்படின்றத கே கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இதில் இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ் பற்றி உங்களுக்கு தெரியணும். இல்லை இது என்னால் ஃபுல்லாக படிக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் படிக்க முடியும் அப்படின்னா என்னென்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா அதையும் கே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் அதுக்குமே உங்களுக்கு டிப்ஸ் கொடுக்குறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நான் வீடியோ பார்க்கலாம். நம்ம லெவன் லெசனுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ் போடுறத போட்டிருக்கோம். அந்த லெவன்ஸ் வீடியோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டான ஐடியா கிடைக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ கண்டிப்பாக பார்த்துருங்க. அது ஒரு நல்ல வீடியோ பார்க்கலாம். டாடா, பை பாய். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ண சொல்லி வச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும்.